இன்றைய மன்னா. இயேசு யெகோவா இரட்சகராக இருக்கிறார். வேத வசனங்கள். மத்தேயு 1:20. தாவீதின் குமாரனாகிய யோசேப்பே, உன் மனைவி மரியாளைச் சேர்த்துக் கொள்ள பயப்படாதே. ஏனெனில் அவளில் பிறந்திருப்பது பரிசுத்த ஆவியினாலானது. மத்தேயு 1:21. அவள் ஒரு குமாரனைப் பெற்றெடுப்பாள், அவருடைய பெயரை இயேசு என்று அழைப்பாயாக, ஏனெனில் அவரே தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து இரட்சிப்பார் என்று கூறினான். ரோமர் 10:13. ஏனெனில் கர்த்தருடைய நாமத்தை நோக்கி கூப்பிடுகிற எவனும் இரட்சிக்கப்படுவான். ஊழியத்தின் வார்த்தைகள். இந்த அற்புதமான வழியில் பிறந்த அற்புதமான ஒருவர் யெகோவா. அவர் யெகோவா மட்டுமல்ல, அவர் வேறு ஏதோ ஒன்றை கொண்ட யெகோவா. இயேசு என்ற பெயருக்கு யெகோவா இரட்சகர் அல்லது யெகோவாவின் இரட்சிப்பு என்று பொருள். இந்த அற்புதமான நபரே யெகோவா மக்களுக்கு வழங்கும் இரட்சிப்பாக இருக்கிறார். அவர் தாமே இரட்சிப்பாக இருக்கிறார். யெகோவாவே இரட்சிப்பாக மாறுவதால் அவரே இரட்சகராக இருக்கிறார். நாம் இயேசுவை கூப்பிடும்போது ஒரு மனிதனின் பெயரை மட்டுமே அழைக்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். இயேசு வெறுமனே ஒரு மனிதன் அல்ல, அவர் யெகோவா நமது இரட்சிப்பு, யெகோவா நமது இரட்சகர். இது எளிமையானது, ஆனால் ஆழமானது. நீங்கள் இயேசுவை கூப்பிடும்போது, நீங்கள் யெகோவாவை உங்கள் இரட்சகராக, யெகோவாவை உங்கள் இரட்சிப்பாக கூப்பிடுகிறீர்கள் என்பதை முழு பிரபஞ்சமும் உணர்கிறது. யூதர்கள் யெகோவாவை விசுவாசிக்கிறார்கள், ஆனால் இயேசுவை விசுவாசிப்பதில்லை. ஒரு வகையில் அவர்களிடம் யெகோவா இருக்கிறார், ஆனால் அவர்களிடம் இரட்சிப்பு அல்லது இரட்சகர் இல்லை. யூதர்கள் கொண்டிருப்பதை விட நம்மிடம் அதிகம் உள்ளது, ஏனென்றால் நமக்கு இரட்சகராகிய யெகோவா இருக்கிறார், யெகோவா நம் இரட்சிப்பாக இருக்கிறார். இயேசுவின் நாமத்தை கூப்பிடுகிற எவரும் இரட்சிக்கப்படுவார்கள். நீங்கள் இயேசுவின் நாமத்தை தொட்டால், நீங்கள் அவரால் தொடப்படுவீர்கள். நாம் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்போது மக்கள் இயேசுவை கூப்பிட உதவுவது நல்லது. அவர்கள் இயேசுவை கூப்பிடும் வரைக்கும் ஏதாவது நடக்கும். இயேசு ஒரு அற்புதமான நாமம், ஏனென்றால் இயேசு யெகோவாக இருக்கிறார். ஆமென்.